ராமாயணம் படிப்பவர்களுக்கு பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் பெருகும், துக்கங்கள் குறைந்து மன அமைதி கிடைக்கும். மேலும் அதி அற்புதமான சுந்தரகாண்டம் படிக்கிறவங்களுக்கு அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ நினைத்த காரியம் அப்படியே நிறைவேறும். மேலும் ஆரண்ய காண்டம் படிக்கிறவங்களுக்கு மறுபிறவி சுழற்சியிலிருந்து விடுபடலாம். இந்த மாதிரி எண்ணற்ற நன்மைகள் நிறைஞ்சிருக்குங்க ராமாயண காவியத்தை தொடர்ந்து படிச்சுட்டு வரவங்களுக்கு. ஆனா தினமும் ராமாயண காவியம் படிக்க முடியாதுல்ல, எங்களுக்கு எங்க டைம் இருக்கு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கீங்க. இதுக்காக தான் காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவர் நமக்காக ராமாயணத்தை எளிமையா சுருக்கி கொடுத்திருக்காருங்க. அதாவது ஸ்ரீராமம் ரகுகுல திலகம் சிவதனு சாக்ரீத சீதா அஸ்தகரம் அங்குல்யா பரண சோபிதம் சூடாமணி தர்சனகரம் ஆஞ்சநேய மாஸ்ரேயம் வைதேகி மனோகரம் சர்வ மங்கள காரிய அனுகூலம் வானர சைனிய சேவிதம் சததம் ஸ்ரீ ராமச்சந்திர பாலயமம். ஒன்பது வரி தாங்க. இந்த ஒன்பது வரிகள்ல ராமாயண காவியமே எளிமையா முடிச்சுட்டாரு ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவர். அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு நாம தினமும் இந்த ஒரு நிமிடத்துல ராமாயணத்தை படிச்சு அதற்கான அற்புத பலன்களையும் பெறுவோங்க.